நமஸ்காரம். அஜீர்ண வியாதி இருந்தது, பசி இல்லை. அஜீர்ணம் தொலைய வேண்டும். தொலைந்தால் சாப்பிட முடியுமா? இல்லை. அஜீர்ண வியாதி தொலைந்தாலும் பசி எடுக்க வேண்டும். ஏன் பசி இல்லாவிட்டால் சாப்பிட மாட்டோமா? பலரும் தினமும் உண்டு கொண்டுதான் இருக்கிறோம். நேரம் வந்தால் சாப்பிட போகிறோம், பசித்தா சாப்பிடுகிறோம். பசிக்காமலும் சாப்பிடலாம், நேரத்துக்கு சாப்பிட்டு விடுவோம். ஆனால் ருசிக்காது. பசி இருந்தால்தான் ருசிக்கும். ஒரு புறம் சொல்லுவார்கள், பசியில் ருசி தெரியாது, என்ன கிடைத்தாலும் போட்டுக்கொள்வோம் என்று. அது மிக அதிக பசியை பற்றியும் நாலு நாள் சாப்பிடாததை பற்றியும். பொதுவாக தினப்படி பசி எடுத்தால் கண்டிப்பா பசி எடுத்து சாப்பிட்டால் ருசியாகத்தான் இருக்கும். சாப்பிட வேண்டுமேனு சாப்பிட்டால் ருசி அவ்வளவாக தெரியாது, ஏதோ சாப்பிடுவோம். ஆனால் இதில் மூன்று நிலைகள் தெரிகின்றன. ஒன்று, அஜீர்ண வியாதி தொலைவது. ரெண்டு, பசி எடுப்பது. மூணு, உணவு கிடைத்து சாப்பிடுவது. அஜீர்ணம் இருந்தால் நிச்சயமாக சாப்பிட முடியாது. பசி எடுக்காவிட்டாலும் சாப்பிடலாம், ஆனால் ருசிக்காது. உணவு கிடைக்காவிட்டால் நிச்சயம் சாப்பிட முடியாது. இந்த மூன்றுமே இப்படித்தான் இருக்கின்றன. இந்த மூன்றுக்குள் எது நம்மிடத்தில் இல்லை என்பதை சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். உணவில்லை உணவில்லை என்று மட்டும் நினைத்துக் கொண்டிருந்தால் உணவு கொடுப்பதற்கு ஒருத்தர் தயாராக இருக்கலாம், என்னிடத்தில் பசி இல்லாமல் போகலாம். அல்லது உணவே ஒருத்தர் கொடுக்க தயாராக இருந்தாலும் எங்கிட்ட அஜீர்ண வியாதி இருக்கலாம். அதனால் இது எதில் இருக்கிறது எது இல்லை என்பதை தெரிந்து கொண்டு அட்ரஸ் பண்ண வேண்டும். இவ்வளவு நேரம் நான் சொன்னது எடுத்துக்காட்டு. சுவாமி மணவாள மாமுனிகள் ஆர்த்தி பிரபந்தம் என்னும் நூல் எழுதியிருக்கிறார். அதில் அவர் ஒன்று சொல்லுகிறார். இந்த சம்சாரத்தில் பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியில் சிக்கி தவிக்கிறோம். இதை அஜீர்ணம்னு வைத்துக் கொள்க.
அஜீர்ணம் போன பிற்பாடு இந்த சம்சாரத்தில் விருப்பம் போய்விட்டது, மீண்டும் மீண்டும் பிறப்பதற்கு ஆசை இல்லை, பிறவாமை வேண்டும், முக்தி வேண்டும். அடுத்தது அந்த ஆசை வளர வேண்டும், மோட்சம் போக வேணுங்கிற ஆசை வளர வேண்டும். அது வளர்ந்து விட்டதாக நம்மில் பலரும் நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் இல்லை என்கிறார். அப்புறம் மூணாவது, சோறு கிடைக்க வேண்டும், பகவான் முக்தி அளிக்க வேண்டும். இதுல மூன்று நிலைகள் தெரிந்ததா? சம்சாரத்தில் மாறி மாறி பிறந்து இறந்து கொண்டிருத்தல், இதுதான் அஜீர்ண வியாதி. இது தொலைந்தால், இந்த விருப்பம் தொலைந்தால், அதற்கப்புறம் மோட்சம் பெற வேண்டும் என்கிற ருசி ஏற்படுதல், அதான் பசி. அந்த பசி ஏற்படுமானால் பின்னர் பகவான் உணவளிப்பார், அதுதான் முக்தி கொடுத்தல். நாம் ஒரு தவறான எண்ணத்தில் இருக்கிறோமா? எனக்கு சம்சாரத்தில் விருப்பம் போய்விட்டது, மோட்சமடைய வேணுங்கிற விருப்பம் வந்துவிட்டது, ஆனால் இன்னும் பெருமான் முக்தி அளிக்கவில்லை, எப்போது கொடுப்பாரோ என்று கேட்கிறோம். அது அப்படி இல்லை. நமக்கு வரவேண்டிய விருப்பம், மோட்சம் அடைய வேணுங்கிற விருப்பம் வந்துவிட்டால் பகவான் காலதாமதம் பண்ணுவதே இல்லை, கொடுத்து விடுவார். ஓ, அப்ப அந்த இடத்துல காலதாமதம் இல்லை என்றால் வேறெங்கே தடங்கள்? முக்தியில் விருப்பமே இன்னும் வரவில்லை என்கிறார். அந்த தேவையான அளவு ருச்சி, அதை அடைய வேணுங்கிற வேகம் நம்மிடத்தில் ஏற்படவில்லை. அது ஏற்படுமானால் கண்டிப்பா பெருமான் கொடுத்து விடுவார். இதை நாம் ஆழமான சிந்தித்து பார்க்க வேண்டும். பலரும் நினைப்பது, பக்தர்கள் நினைப்பது, நமக்கு மோட்சமடைய விருப்பம் வந்துவிட்டது, பெருமான் கொடுக்கவில்லை என்று. அப்படி இல்லை. அந்த ரெண்டுத்துக்கும் காலதாமதமே கிடையாது. ஆழமான விருப்பம் இருக்குமானால் நிச்சயம் கொடுத்து விடுகிறார். பின் ஏன் நடக்கவில்லை என்றால் இன்னும் அந்த விருப்பம் வளரவில்லை. அதனால் நாம் பெருமானிடத்தில் முக்தி கொடுன்னு கேட்பதை விட முக்தி பெறுவதற்குண்டான விருப்பத்தை மேலும் வளர்த்து கொடு, அதைத்தான் கேட்க வேண்டும்.
இதில் என்ன கஷ்டம் என்றால், சோறு கொடுன்னு கேட்கலாம், ஆனால் சாப்பிடுவதற்குண்டான பசியை வளர்த்து கொடு, இது எந்த அன்னதாதா கொடுப்பார்? யாராக இருந்தாலும் சோறு கொடுப்பார்கள். அதற்குரிய பசி, அதுதான் இந்த முக்தியில் இருக்கக்கூடிய ஒரு தனி சிறப்பு. பசியையும் பகவானிடத்தில் கேட்க வேண்டியுள்ளது. அது அவர் கொடுப்பார், ஆச்சாரியர்கள் மூலம் கொடுப்பார், பக்தர்கள் மூலம் கொடுப்பார். அது வளருமானால் தன்னிடையே சோற்றை அவரே கொடுத்து விடுகிறார். அதனால் ஒரு ஸ்டெப்பு பின்னால் வர வேண்டும்னு புரிகிறது. நாம் இந்த ஸ்டெப்பை தாண்டி விட்டதாக நினைக்கிறோம். இல்லை, இன்னும் அந்த படி பாக்கி இருக்கிறது என்று அந்த சுவாமி சொல்லுகிறார். இதை பற்றி அவரவர் ஆழமாக சிந்தித்து பார்க்கவும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.